அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு. குரு பெயர்ச்சி 2024 தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பது பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சுமாரான ஆண்டாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நீங்களே ஆறில் போய் அமர்கிறீர்கள். ராசி பகவானே ராசி அதிபதி ஆறில் அமர்கிறார். ஆறாம் இடம் என்பது ரிஷப ராசியிலே ஆறாம் இடம் தனுசு ராசிக்கு ரோகஸ்தானம். அதனால் ஒரு கேந்திராதிபதி ஆறாம் இடத்தில் அமர்வது சில சங்கடங்களை தரும். இந்த ஆண்டு நீங்கள் ஜென்மாதிபதி சுகாதிபதி குரு பகவான் தனுசு ராசிக்கு கேந்திராதிபதி கெடுவது என்பது சில சுகங்கள் இந்த ஆண்டுக்குள் தடைபடும் ஆண்டாக தனுசு ராசிக்கு இருக்கும். இருந்தாலும் அவர் உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அதனால் இந்த ஆண்டு கெட்டவன் கெட்டிவிட்டான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு இது ராஜயோகமான ஆண்டாக இருக்கும். தனவரவு பல மடங்கு பெருகும். சொத்து விவரங்களே தொல்லை இருந்தது நீங்கிவிடும். கடன்கள் நீங்கிவிடும். வியாதிஸ்தர்களுக்கு வியாதி நீங்கி உடல் நலம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை ரிஷபத்திலிருந்து மகர ராசியை பார்க்கிறார். 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். கன்னிராசியும் பார்க்கிறார். உங்களுடைய விரயஸ்தான் 12ஆம் இடமான விருச்சிக ராசியும் பார்க்கிறார். அதனால் அரசு வேலையிலேயோ தனியார் வேலையிலேயோ உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். சரியான வேலை செய்தால் உங்களுக்கு சரியான ஊதியம், தொழிலிலே லாபமும் கிடைக்கும் ஆண்டு இந்த 2024 தனுசு ராசி குரு பயிற்சி. சொந்த தொழில் செய்பவர்கள் அதிக லாபத்தை ஈட்டும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நீங்கள் செய்த செலவுக்கு மேல் வரவு கிடைக்கும். ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவர்களுக்கு வாக்கால் பேச்சாளர்களுக்கு நிறைய மேடை இந்த ஆண்டுகள் கிடைக்கும். அதனால் பண வரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே சந்தோஷம் இருக்கும். அதனால் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளை அவர்கள் பிள்ளைகளுக்கு செய்து முடிப்பார்கள். பிள்ளைகள் படிப்புகள் நன்றாக இருக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பதவிகள் கிடைக்கும், வெற்றி பெறுவார்கள். குடும்பஸ்தானத்தை பார்ப்பார்கள். திருமண வாழ்க்கை, குடும்பத்தில் சுபகாரியங்கள் பிரமாதமாக நடக்கும். ஆறில் குரு வருவதை கண்டு நீங்கள் மனக்குழப்பமும் அவசியம் அடைய வேண்டாம்.
நல்லதே இந்த ஆண்டு தருவார். துணி முதலியான நெய்பவர்கள், நெசவாளிகள் அவர்களுக்கு இந்த ஆண்டு லாபகரமான ஆண்டாக இருக்கும். ரத்தினம் செய்பவர்கள், தங்க நகை ஆபரணங்கள், பல ரத்ன நவரத்ன ஆபரணம் செய்பவர்கள் நல்ல தொழில் லாபகரமான ஆண்டாகவும் இருக்கும். எலக்ட்ரானிக் ஐடி துறையில் வேலை செய்பவர்களுக்கு வயது உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் கிடைக்கும். மின்பொருள் செய்பவர்களுக்கும் அதிக தொழில் செய்பவர்கள் அதிகமான லாபம் தரும் ஆண்டாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திகழும் என்ற ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.